வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். Mental pressure, finance pressure, job pressure, இது ஒரு குறிப்பிட்ட அற்புதமான காலம். இதில் 3 வகையான தொகை வருது. இந்த மாதம் புதிய சொத்து ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி அரசியலில் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய எதிர்ப்புகள் சிறை செல்றதுக்கு கூட அதிகாரம் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். இப்படி 3 வாட்டி சொன்னால் தலையில் கண்டிப்பாக அடிபடும்னு அர்த்தம். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இன்னும் சில பேருக்கு பிரெயினை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிடுவான் டாக்டர், எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அந்த மறுகடனை இந்த 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 நீங்கள் நினைச்ச தொகை கிடைக்கும். அது 6ன்ற தொகை கூட்டுத்தொகையில் இருக்கும். ஆமாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம், தமிழில் பகை கேடு வருடம், அப்படிதாங்க பொருள். குரோதின்னா தமிழில் பகை கேடுன்னு தான் பொருள். வருடம் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஹெல்த் சரியில்லை, வெல்த் சரியில்லை, mental pressure, finance pressure, job pressure, business pressure, இப்படி தாங்க ஆரம்பிக்குது 14 ஏப்ரல் 2024. அதுக்கப்புறமா 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு, அதாவது 15 ஏப்ரல் 2024 திங்கட்கிழமை டு 18 ஏப்ரல் 2024 வியாழக்கிழமை, இந்த காலம் இருக்க இது வந்து ஒரு குறிப்பிட்ட அற்புதமான காலம். இதில் 3 வகையான தொகை வருது. 3ன்ற தொகை, 8ன்ற தொகை, 5ன்ற தொகை. அதை வச்சுக்கிட்டு அந்த மாதத்தை மேனேஜ் பண்ணுறீங்க. அடுத்ததாக இந்த மாதம் வந்து புதிய சொத்து ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. முதல்ல வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ்லாம் வாங்கி போடுறீங்க. மனைவிக்கு ஒரு நல்ல வந்து மூக்குத்தி, வைர மூக்குத்தி வாங்கி தரீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் நல்வாழ்வுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணுறீங்க. இன்னும் சில பேருக்கு வெளி மாநிலம், வெளிநாடு உத்தியோகம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி அரசியலில் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய எதிர்ப்புகள் வந்து சிறை செல்றதுக்கு கூட அதிகாரம் வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். 7.5 ஓடிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் ஹெல்த்தில் எச்சரிக்கையாக இருங்க. தலையில் வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா கூட சினிமாவில் காட்டுற மாதிரி ஃபேன் வந்து டங்குன்னு தலைமையில் விழுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இப்படி 3 வாட்டி சொன்னால் தலையில் கண்டிப்பாக அடிபடும்னு அர்த்தம். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த மாதம் வந்து ஆக்சிடென்ட் ஏற்படுறதுக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. இப்போ முத்தான 7 பலன் நோட் பண்ணுங்க. வருகின்ற 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் ஹெல்த் டிசார்டர் ஏற்படும். காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை. இன்னும் சில பேருக்கு பிரெயினை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிடுவான் டாக்டர், எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. பிறகு வண்டி வாகன விபத்துக்கள், சகோதர சண்டைகள், தொழிலாளர்களுக்கும் முதலாளிக்கும் சண்டை. ஆமாம். பிறகு 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம், குறிப்பாக இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் கடந்த காலமாக இருந்தாலும் அந்த டைமில் என்ன நடந்ததுன்னு சொல்கிறோமோ அதுதான் அடுத்த மாதத்துக்குரிய தொடர்ச்சியாக நடக்க போகுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். இந்த 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 தான் நீங்கள் சொத்தின் பேரில் மறுகடன் வாங்கலாமான்னு நினச்சிங்க. அந்த மறுகடனை இந்த 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 நீங்கள் நினச்ச தொகை கிடைக்கும். அது 6ன்ற தொகை கூட்டுத்தொகையில் இருக்கும். ஆமாம், 60,000, 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி, 60 கோடியாக இருக்கலாம். அது அவங்க அவங்களுடைய ஜாதக உச்ச பல, ஆமாம், தனயோக பலத்தை வைத்து, தன லாப யோக, ஆமாம், தனலாப பாக்கிய பூர்வ புண்ணிய பலத்தை வைத்து, ரைட். பிறகு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஏற்றம் பெறும். உணவு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏற்றம் பெறும். பிறகு 23 ஏப்ரல் 2024 டு 1 மார்ச், ஆமாம், 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த காலகட்டம் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் பெறும். இதுக்கு முன்னாடி தொழிலாளர் முதலாளி சண்டை நீங்கி இப்போ சுமூக நிலை ஏற்படும். பிறகு 24 ஏப்ரல் 2024 டு 19 மே 2024 இந்த காலகட்டம் பெரிய மனிதர்களால் உதவிகள் கிடைக்கும். அடுத்தது 1 மே 2024க்கு அப்புறமா எங்கேயாவது தலைமறைவாக ஓடில்லாமா, கடன் தலைக்கு மேலே ஏறி போச்சே அப்படின்ற நிலைமை ஏற்படும். அடுத்தது 10 மே 24 டு 31 மே 24 இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் சிறு லாபத்தை ஈட்டக்கூடிய காலம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவின் கடைசியில் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களை சார்ந்த இதே கும்பராசி என்பவர்களுக்கும் அதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.